வணக்கம். ஒரு ஜாதகத்தில் தாய் வழி கர்மா, அதாவது சந்திரனோடு கேது பகவான் இணைந்திருக்கும் பொழுது இது வந்து தாய் வழி கர்மா நம்ம சொல்லுவோம். இந்த சந்திரன் பிறக்கிறப்ப குழந்தைக்கு லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் இவங்க தாயாரோட என்றைக்கும் ஒத்து போக மாட்டாங்க. பல பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய ஜாதகராக தான் இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தில் தாயாரால் ஏற்பட்ட தோஷம் இருக்கக்குள்ள இவர்களுக்கு கல்வியில் தடை, தொழிலில் தடை, வருமானத்தில் தடை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இப்படி நிறைய பேர்த்துக்கு அமைஞ்சிருக்குது. இதுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள் கொடுத்துருக்குறோம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, ஆனால் நிரந்தரமான வெற்றி கொடுக்கும். எந்த ஜாதகத்தில் தாய் வழி கர்மா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல நம்ம ஒரு ஜோதிடத்தை அணுகி தெரிஞ்சுக்கணும். இந்த தாய் வழி கர்மா இருக்கிறவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை அன்னைக்கு, இந்த மூன்றாம் பிறை வர்ற அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு வயிறு நிறைய நீங்கள் சாப்பாடு போட்டு அவங்ககிட்ட வேணுங்கிறது வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பெறணும். சரி, இப்போ அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, அவர்களோட மூத்தவர்கள் சித்தப்பா, பெரியப்பா அல்லது மாமா, அத்தை, யார் யார் கணவன் மனைவியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு தேவை என்னவோ அதை பூர்த்தி செஞ்சு கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலும் உங்களுக்கு இந்த கர்மா நிச்சயமாக குறையும். சரி, எனக்கு உறவு முறையில் யாரும் இல்லை, நான் இப்போ வெளியூரில் தங்கியிருக்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமம் இருக்கும். அந்த அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு நீங்கள் நேரடியாக போய் அவங்களுடைய தேவைகள் என்ன, நம்ம போகிறப்பயே முதியோர் இல்லத்துக்கு இங்கேருந்து அரிசி பருப்பு தண்ணி பாட்டிலெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாது, நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவை என்ன, ஒரு மருந்து மாத்திரையாக இருக்கலாம், இல்லை போர்வையாக இருக்கலாம், அவங்களுக்கு விருப்பப்பட்ட உணவாக கூட இருக்கலாம். அப்போ அவங்களுடைய விருப்பம் என்னன்னு நம்ம தெரிஞ்சு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து சாப்பிட வச்சு அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு நாளிகை அவங்க கூட நீங்கள் தங்கி இருக்கணும். அதாவது இருபத்தி நாலு நிமிடங்கள் நீங்கள் தானமாக கொடுத்துட்டு அவங்க கூட இருந்துட்டு நீங்கள் வரக்குள்ளே அவங்க காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தாய் வழி கர்மா அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். இந்த தாய் வழி கர்மாவுக்கு அடுத்ததாக ஒரு பரிகாரம் என்னென்னா, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நாளில் அல்லது உங்களால் முடியல அப்படின்னாக்கா பிரதோஷம் வரக்கூடிய நாளில், இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் உங்களால் இயன்ற அளவு தயிர் சாதம் பண்ணுங்கள். தயிர் சாதத்தை கொண்டு போய் நந்தி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த தயிர் சாதமும் தானமும், அதாவது தயிர் சாதம் தானம் கொடுக்கணும். அந்த தயிர் சாதத்தோட தண்ணியும் சேர்ந்து நீங்கள் வர கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தாய் வழி கர்மாக்கள் அப்போ நிச்சயமாக இது குறையும்.
நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, உங்கள் வீட்டில் நடக்கிற எந்த வித ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போனாலும் உங்கள் உறவினர்கள், உங்களோட வயதில் மூத்தவர்கள், உங்கள் தாய் வயது யார் யார் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட ஆசீர்வாதம் பெறுறது உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஏற்றத்தை நிச்சயமாகவே தரும். இந்த தாய் வழி கர்மாவை குறைக்கிறதுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற ஏரிகள் ஏரிகள் எதாக இருந்தால் நீர்நிலைகளை சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு அன்னத்தை ஒரு கைப்பிடி அளவு அன்னத்தை நீங்கள் எப்போ கொண்டு போய் கொடுக்கணும்? மதிய உச்சிக்கால வேளையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற மீன்களுக்கு நீங்கள் உணவாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தாய் வழி கர்மா அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும். நன்றி, வணக்கம்.